ஜெயா மற்றும் விஜயா ஆகியோர் விஷ்ணுவின் வைகுண்ட லோகத்தில் அவரது வசிப்பிடத்தின் இரண்டு வாயில் காவலர்களாக, அதாவது துவாரபாலர்களாக பிறக்கின்றனர். பாகவத புராணத்தின்படி பிரம்மாவின் மானச புத்திரர்களான சனக, சனந்தன, சனாதன, சனத்குமார ஆகிய 4 குமாரர்களும் பிரம்மாவின் மனதினாலோ அல்லது என்ன சக்தியினாலோ பிறந்த மகன்கள். உலகம் முழுவதும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் பயணம் செலுத்த முடிவு செய்து நாராயணனை காண, அவரது தரிசனத்தை காண செல்கின்றனர். சனத்குமாரர்கள் ஜெயா மற்றும் விஜயாவை அணுகி உள்ளே அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். இப்போது அவர்களின் தவ வலிமையால் 4 குமாரர்களும் பெரிய வயதுடையவர்களாக இருந்தாலும் வெறும் குழந்தைகளாக தோன்றுகிறார்கள். வைகுண்டத்தின் வாசல் காவலர்களான ஜெயன் மற்றும் விஜயன் குமாரர்களை குழந்தைகள் என்று தவறாக நினைத்து வாயிலில் நிறுத்துகிறார்கள். ஸ்ரீ விஷ்ணு ஓய்வில் இருப்பதாகவும் அவரை இப்போது பார்க்க முடியாது என்றும் குமாரர்களிடம் கூறுகிறார்கள். கோபமடைந்த குமாரர்கள் ஜெயாவிடமும் விஜயாவிடமும் விஷ்ணு தன் பக்தர்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் கிடைக்கலாம் என்று கூறி இருவரையும் தெய்வீகத்தன்மையை துறந்து பூமியில் மனிதர்களாக பிறந்து சாதாரண மனிதர்களைப் போல வாழ வேண்டும் என்று சாபமிடுகின்றனர். விஷ்ணு எழுந்ததும் நடந்ததை அறிந்து தன் கடமையை செய்ததற்காக சனத்குமாரர்களால் சபிக்கப்பட்ட தனது 2 துவாரபாலர்களுக்காக வருந்துகிறார். அவர் சனத்குமாரர்களிடம் மன்னிப்பு கேட்கிறார் மற்றும் வாழ்க்கை மற்றும் இறப்பு சுழற்சியில் செல்ல தன்னால் முடிந்த உதவியை செய்வேன் என்று தனது வீட்டு வாசல் காவலர்களுக்கு உறுதியளிக்கின்றார். சனத்குமாரர்களின் சாபத்தை அவரால் நேரடியாக நீக்க முடியாது. ஆனால் அவர் 2 விருப்பங்களை அவர்கள் முன்வைக்கிறார். முதல் விருப்பம் என்னவென்றால் அவர்கள் பூமியில் 7 முறை விஷ்ணுவின் பக்தர்களாக பிறந்திருக்கலாம். இரண்டாவது விருப்பம் என்னவென்றால் அவர்கள் 3 முறை அவருடைய எதிரியாக பிறக்கலாம். இந்த தண்டனைகள் ஏதேனும் ஒன்றை அனுபவித்த பிறகு அவர்கள் மீண்டும் வைகுண்டத்தில் தங்கள் நிலையை அடைந்து நிரந்தரமாக அவருடன் இருக்க முடியும். விஷ்ணுவின் பக்தர்களாக இருந்தும் 7 தலைமுறைக்கு அவரிடமிருந்து விலகி இருப்பதை ஜெய விஜயாவால் தாங்க முடியவில்லை. இதன் விளைவாக விஷ்ணுவின் எதிரிகளாக இருக்க வேண்டியிருந்தாலும் அவர்கள் பூமியில் 3 முறை பிறக்க விரும்புகிறார்கள். விஷ்ணு பின்னர் அவதாரங்களை எடுத்து அவர்களின் வாழ்க்கையிலிருந்து விடுவிக்கிறார். முதல் பிறவியில் விஷ்ணுவுக்கு எதிரியாக ஜெயா விஜயா ஆகியோர் சத்தியயுகத்தில் ஹிரண்யாஷனாகவும் ஹிரண்யகசிபாகவும் பிறக்கின்றனர். திதி மற்றும் காஷ்யபர் ஆகியோரின் மகன் ஹிரண்யாஷன் ஒரு அசுரன். அவன் பூமியின் அடிப்பகுதிக்கு கொண்டு சென்ற பிறகு அவன் விஷ்ணுவால் கொல்லப்படுகிறான். விஷ்ணு ஒரு பன்றியின் அவதாரத்தை எடுத்து, அதாவது வராக அவதாரத்தை எடுத்து பூமியை உயர்த்துவதற்காக கடலுக்குள் செல்கிறார். இந்த செயல்பாட்டில் தனக்கு தடையாக இருந்த ஹிரண்யாஷனை கொல்கிறார். போர் 1000 ஆண்டுகள் நீடித்தது. அவருக்கு ஹிரண்யகசிபு என்ற ஒரு மூத்த சகோதரனும் இருந்தார். அவர் பல நம்ப முடியாத சக்தி வாய்ந்த மற்றும் வெல்ல முடியாத தவம் மேற்கொண்ட பிறகு பின்னர் விஷ்ணுவின் மற்றொரு அவதாரமான சிங்கத்தலை நரசிம்மனால் கொல்லப்பட்டார். அடுத்த திரேதாயுகத்தில் ஜெயா மற்றும் விஜயா ராவணன் மற்றும் கும்பகர்ணனாக பிறக்கின்றனர். மேலும் விஷ்ணுவால் ராமர் உருவத்தில் கொல்லப்படுகின்றனர். துவாபர யுகத்தின் முடிவில் ஜெயா மற்றும் விஜயா ஆகியோர் சிசுபாலன் மற்றும் தண்டவக்ரராக மூன்றாவது பிறவியில் பிறக்கின்றனர். விஷ்ணுவும் கிருஷ்ணனாக தோன்றி அவர்களை மீண்டும் கொல்கின்றார்.
அதனால் அவர்கள் ஒரு உயிரிலிருந்து மற்றொரு வாழ்க்கைக்கு நகரும் போது அவர்கள் மேலும் மேலும் கடவுளிடம் நெருங்கிச் செல்கிறார்கள். அதாவது அசுரர்கள் மோசமானவர்கள் என்னும் நிலையிலிருந்து பின்னர் ராட்சதர்கள், பின்னர் மனிதர்கள் மற்றும் பிறகு தேவர்கள், இறுதியாக வைகுண்டத்திற்கு திரும்பிச் செல்கிறார்கள். இந்த கதை உண்மையில் பக்த பிரகலாதன், ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தின் கதைகளை அற்புதமான முறையில் இணைக்கிறது.